வந்த விருட்சம் ஒரு நாள் மாறுறதே கிடையாது. சரி, அந்த கொய்யா விதையை எடுத்துட்டு போயிட்டு ஒரு நாள் வந்து செம்மண்ல போட்டோம். அதே கொய்யா விதையை எடுத்துட்டு போயிட்டு சாக்கடையிலே போடுறோம். அது விருட்சமா வந்ததுன்னா சாக்கடையில போட்ட கொய்யா பழத்தையும் எடுத்துக்கோங்க, செம்மண்ல போட்டு விளைய வச்சு நம்ம தண்ணி ஊத்தி உரம்லாம் போட்டு வளர்த்த இதையும் எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒரு பிளே கத்தி வச்சு நறுக்கிட்டு நுகர்ந்து பார்க்கிறோம். சாக்கடையில முளைச்சது எப்படி இருக்கும்? அதே கொய்யா பழ வாசம் தான் வரும். செம்மண்ல முளைச்சதும் அது. இயற்கையில ஒரு அறிவு ஜீவன் அது அப்படியே இருக்குது. ஆறு அறிவு ஜீவன் இயற்கையோட இல்லவே இல்லை. நமக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது? ஏன் வந்து நம்ம வந்து உளுந்தடித்த தடியது போல் உணர்வு நிலையில இல்லாம இருக்கிறோம், அந்த சென்ஸே இல்லை அப்படின்னு. அதுக்கு பேரு சென்ஸுக்கு பேர் தான் அறிவு. நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறது, படிக்கிறது, நீங்க எனக்கு சொல்லி நான் கேட்கறது, இதெல்லாம் உள்ள போய் பதிகிறது எல்லாமே கல்வி. நம்ம கற்றுக்கொள்ளுது, பழகுதல். இதை வந்து பயின்று உள்ள மூளையில போய் பதிஞ்சிருச்சு சொன்னா அதை திரும்ப திரும்ப எடுத்து செயல்படுத்துவோம். அப்படி பதிஞ்சிருச்சு.